கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பில்லாமல் கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு செலுத்த முடியாது. ஏமி கார்மிகேல். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி அவர் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். அதே போல குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் தம்மையே கொடுத்து அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து நம்மேல் அவர் வைத்திருந்த அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். நாம் அவருக்காக என்ன கொடுக்க போகிறோம்? அன்பு செலுத்தாமல் கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு செலுத்த முடியாது என்று சொன்ன ஏமி கார்மிக்கேல் அம்மையாருடைய வாழ்க்கையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏமி கார்மிக்கேல் அம்மையார் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்தாங்க. அயர்லாண்டில் இருக்கிற மில்லிஸ்லிங்கிற ஒரு டவுனில் தான் அவங்க பிறந்தாங்க. சிறு வயதுலேருந்து தேவ பக்தியில் வளர்க்கப்பட்ட ஏமி கார்மிக்கேல் அம்மையார் அவங்க சிறு வயதில் அதிகமாக அவங்க ஜெபித்த ஜெபம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கண்களில் இருக்கிற கண்மணி வந்து நீல கலரில் அவங்க அம்மாவை போல் இல்லை, கருப்பு நிறத்தில் பழுப்பு நிறத்தில் இருக்குதுன்னு சொல்லி அவங்க அனுதினமும் ஆண்டவர்கிட்ட என்ன ஜெபித்தாங்க அப்படின்னா, என்னுடைய கண்மணிகளும் வந்து நீல நிறத்தில் என்னுடைய அம்மாவோட கண்மணிகளை போலவே அழகாக மாறணும் அப்படின்னு சொல்லி அவங்க சிறு வயதில் ஜெபித்துட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலே தரவே இல்லை. எந்த ஒரு பதிலுமே ஆண்டவர்கிட்ட இருந்து வரல. அதற்குரிய பதில் வந்து பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபத்தேழு ஆண்டுகள் கழித்து அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஏமி கார்மிக்கேல் அம்மையார் வந்து நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு வந்தாங்க. நம்முடைய இந்திய தேசத்துக்கு அவங்க வருவதற்கு முன்பாக ஜப்பான்லேயும் ஸ்ரீலங்காவிலையும் கொஞ்ச நாட்கள் அவங்க மிஷினரியாக பயணம் செஞ்சு வந்தாங்க, ஊழியம் செய்து வந்தாங்க. ஆனால் நம்ம இந்திய தேசத்துக்கு வந்த பிற்பாடு அது ஒரு வழி பயணமாக தான் அவங்களுக்கு அமைந்தது. ஏமி கார்மிக்கேல் அம்மையார் இந்தியாவில் இருக்கிறதான தென் மாநிலங்களில் இருக்கிறதான தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிறதான திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறதான ஒரு சின்ன கிராமம் டோனாவூர் அப்படிங்கிற அந்த கிராமத்தில் தான் வந்து அவங்க ஊழியம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. எப்படி ஒரு சாதாரண பெண்மணி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதான ஒரு பெண்மணி எப்படி அந்த காலத்தில் உடை அணி அணிந்திருந்திருப்பாங்களோ அதே போல் சாதாரணமாக ஒரு வெள்ளை நிற சேலையை அவங்க உடுத்திருந்தாங்க. அது போக இந்த ஜனங்கள் அவங்கள ஏற்றுக்கொள்ளாமல் போயிடக்கூடாது, அப்போ வெளிநாட்டவர் அப்படிங்கிற காரணத்தினால நம்மளை ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி காப்பி கொட்டையில இருந்து அதை தூள் பண்ணி அந்த இதை வந்து அவங்க ஒரு டையாக யூஸ் பண்ணி அவங்களோட சரீரத்தில் பூசி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்த ஜனங்கள் எப்படி எந்த கலரில் இருப்பாங்களோ அது போல் அவங்க சரீரத்தை வந்து மாற்றிக்கொண்டு அவங்க அந்த இடத்துல ஊழியம் செஞ்சாங்க. அப்படியே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது வருஷம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி ஒரு திருப்பு முனையாக அவங்க ஊழியத்தில் அமைந்தது. பிரீனா அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு பொண்ணை வந்து தேவதாசி முறை அந்த காலத்தில் வந்து அதிகமாக இருந்ததுனால கோயிலில் இருக்கிற பூசாரிகள் இடத்துல அவங்க அம்மா வந்து வறுமையின் காரணமாக பிரீனாங்கிற அந்த சிறு சிறு பொண்ணை வந்து அவங்க விற்றுருந்துருப்பாங்க தேவதாசி முறைமையில் அந்த பொண்ணை வளர்க்குறதுக்காக.
அந்த பொண்ணு அந்த தேவதாசி சிஸ்டம் அந்த இது அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதனால அவள் அனுபவித்த பாடுனால இரண்டு முறை வந்து அந்த கோயிலேருந்து அவள் தப்பிச்சு ஓடி வந்தாரா. மூன்றாவது முறை அவள் எப்படியாகிலும் அந்த அம்மையார்கிட்ட நம்ம போயிடணும், அவங்கள கிட்ட போனால் நமக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும்னு சொல்லி என்ன பண்ணா அப்படின்னா கோயிலேருந்து தப்பித்து வெளியில வந்து எவ்வளவோ பாடு அனுபவிச்சா. மீண்டும் அவ திரும்ப அந்த கோயிலுக்கே அழைக்க செல்லப்பட்டு அவருடைய கைகளெல்லாம் தீயினால சூடு வச்சாங்க, எவ்வளவோ கொடுமைப்படுத்தினாங்க. இந்த மூன்றாவது முறை எப்படியாகிலும் நம்ம தப்பித்து கார்மிக்கல் அம்மையார்கிட்ட நம்ம போயிடணும்னு சொல்லி அவ என்ன பண்ணா அப்படின்னா துணிஞ்சு மூன்றாவது முறை அந்த கோயிலேருந்து வெளியில வந்துடுறா. வந்து அவ ஆண்டவருடைய பெரிய கிருபையினால கார்மிக்கல் அம்மையார்கிட்ட தஞ்சம் புகுந்தா. அவளை தங்களுடைய மடியில அமர வச்சு அவளுக்கு ஒரு சின்ன ஒரு பொம்மையை கொடுத்து அவளை விளையாட வச்சா. அப்போ உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு என்ன செஞ்சாங்க, எதனால நீ ஓடி வந்த அப்படியெல்லாம் சொல்லும் போது அந்த பொம்மையை தன்னை போல சித்தரித்து கொண்டு அந்த அவளுக்கு என்னென்ன துன்பங்கள் நேர்ந்துச்சோ அதை எல்லாவற்றையும் அந்த பொம்மைக்கு செய்து காட்டினா. அதை பார்த்த ஏமி கார்மைக்கேல் அம்மையாருடைய உள்ளம் அப்படியே உடைஞ்சு போச்சு. அழகான பூவை போல இவ்வளோ அழகா இருக்கிற இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களை எப்படி இந்த சாத்தான் அப்படியே கசக்கி தூக்கி எறிகிறானே அப்படின்னு சொல்லி அவங்க மனம் ரொம்பவே கொதித்தெழுந்தது. அதுக்காக அவங்க ரொம்பவே ஜெபித்தாங்க. அதனால் அவங்க வந்த எல்லா போராட்டங்களையும் அவங்க எதிர்கொள்றதுக்கு தயாரானாங்க. அப்போதான் வந்து டோனாவூர் ஃபெலோஷிப், அதாவது டோனாவூர் ஐக்கியம் ஆரம்பமானது. அந்த நாள்ல இருந்து அவங்க என்ன தீர்மானம் எடுத்தாங்கன்னா, எப்படியாகிலும் இங்கே இருக்கிற சிறு பிள்ளைகளை, விற்கப்படுகிற சிறு பிள்ளைகளை நம்ம விலைக்குறையம் கொடுத்து அவங்கள மீட்டெடுக்கணும். கோயில்களில் தேவதாசி முறைமையின்படி பாழாக்கப்படுகிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காப்பாற்றணும்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துல இருந்து அவங்க ஆண் பிள்ளைகளையும் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா விடுவிக்கிறதுக்கு தீர்மானிக்கிறாங்க. குப்பையில தூக்கி எறியப்பட்ட சின்ன பிள்ளைங்களையும் அனாதை பிள்ளைகளையும் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆண் பிள்ளைகளை படி விற்க போகும்போது அந்த பெற்றோர்கிட்ட போய் காசு கொடுத்து வாங்குறதுக்கு முதல்ல தயங்குனாங்க. ஏன்னா அடுத்து எல்லாருமே அவங்களோட பிள்ளைகளை நம்ம கிட்ட கொண்டு வந்து காசு கொடுத்து விற்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி தயங்குனாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு வசனம் அடிக்கடியா வந்து கொண்டே இருந்தது. என்ன வசனம் அப்படின்னா, மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி அப்படிங்கிற ஒரு வசனம் அவங்க மனதில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ அவங்க தீர்மானம் பண்ணாங்க, ஏ நம்ம அந்த பிள்ளைங்களை காப்பாற்றல, விலை கொடுத்து நம்ம வாங்கி காப்பாற்றல அப்படின்னா மீண்டும் அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோயிலில் கொண்டு போய் விற்றுருவாங்க. அதனால் நம்ம எப்படியாகிலும் அந்த சிறு பிள்ளைங்களை என்ன செய்யணும்னா காப்பாற்றணும்னு சொல்லி தீர்மானம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்த தொண்டுகள் ஏராளம். அவங்க செய்த சோஷியல் ஒர்க் சொல்லப்போனால் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி அவங்க அநேக தொண்டுகளை செய்து வந்தாங்க. அவங்க செய்து வந்த தொண்டுகளை எல்லாவற்றையும் பார்த்து மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆதரிச்சாங்க. ஆனால் ஹிந்து பூசாரிகள் அவங்கள அவங்க மேலே பயங்கரமான குற்றம் சாட்டினாங்க. இவங்க குழந்தைங்களை கடத்துறவங்க அப்படின்னு சொல்லி கூட, குழந்தைகளை கடத்துகிற மிசி அம்மா அப்படின்னு சொல்லி கூட அவங்களுக்கு பேர் வச்சாங்க. ஏமி கார்மிக்கேல் அம்மையார் ஜார்ஜ் முல்லரை பார்த்து அதிகமாக கவர்ந்து இழுக்கப்பட்ட ஒரு நபர். அதனால் ஜார்ஜ் முல்லர் எப்படி அநாத பிள்ளைங்களை வளர்த்தாங்களோ அதே போல் அவங்களும் வளர்க்க ஆரம்பித்தாங்க. அங்கே வந்த ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் அவங்களுடைய பிறந்த நாள் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க டோனாவூர் ஃபெலோஷிப்புக்கு ஏமி கார்மிக்கேல் அம்மையார்கிட்ட எப்போ வந்தாங்களோ அந்த நாளை தான் அவங்க பிறந்த நாளாக அவங்க கொண்டாடி கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஆண்டு ஏமி கார்மைக்கேல் அம்மையாருக்கு ஒரு பெ பயங்கர ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹாஸ்பிட்டலோடைய இன்னும் வளர்ச்சிக்காக பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது, கட்டிட பணி நடந்து கொண்டு இருக்கும்போது அதை பா அதை பார்க்க போனதான ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அங்கே இருந்த குழியில் அவங்க விழுந்து பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக அதுக்கப்புறம் உள்ள இருபது ஆண்டுகள் அவங்க படுத்த படுக்கையாகவே கழிக்க நேர் நேர்ந்தது. அவங்களோட இரண்டு கால்களும் வந்து செயலிழந்து போயிருச்சு. சிலருடைய உதவியினால தான் அவங்க எழுந்து உட்காரவே முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. இருபது ஆண்டுகள் அவங்களால அவ்வளோவா ஊழியம் செய்ய முடியல. ஆனாலும் அவங்க படுத்த படுக்கையில் அவங்க சும்மா இருக்கலை. இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து புத்தகங்கள் அவங்களுடைய மிஷினரி வாழ்க்கை குறித்தும் தேவனோடு அவங்க நடந்த அவங்களுடைய ஒவ்வொரு அடிகளையும் குறித்து அவங்க வந்து புத்தகங்களாக எழுதியிருக்கிறாங்க. ஏமி கார்மைக்கேல் அம்மையார் தேவனுக்காக என்னெல்லாம் அவங்க செய்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அவங்க சொன்ன ஒரு வாசகம், நான் துருப்பிடித்து அழிந்து போவதை விட முழுவதும் எரிந்து சாம்பலாகவே தெரிந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க இருந்த அந்த கடைசி அந்த இருபது ஆண்டுகள் கடைசி நாட்களில் கூட அவங்க துருப்பிடித்து ஒரு ஓரமாக இருக்கலை, தேவனுக்காக அவங்க எரிந்து கொண்டே இருந்தாங்க. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நாம் என்ன தேவனுக்காக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா? ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அவங்களுடைய இளமையை தேவனுக்காக கொடுத்தாங்க. இருபத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள் வயதுகள் இருக்கும் போதேக்காக இந்திய தேசத்துக்கு வந்து மிஷினரியாக வந்தாங்க. தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை தேவனுக்காக கொடுத்தாங்க. அவங்களுடைய அழகை விட்டு கொடுத்தாங்க. அவங்க ஜீவனையும் கொடுத்தாங்க. இயேசுவின் வாழ்க்கையை நமக்கு முன்பாக ஒரு எளிமையாக அவங்க வாழ்ந்து காட்டி விட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுடைய நண்பர் ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு கடிதத்தில் எழுதி கேட்டிருந்தாங்க, மிஷினரி வாழ்க்கையை பற்றி நீ எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கும் போது அவங்க சொன்னாங்க, missionary life is just a chance to die அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது மிஷினரி வாழ்க்கைங்கிறது ஒன்றும் இல்லை, அது ஒரு சிம்பிளான ஒரு சான்ஸ், சாகுவதற்கு ஒரு சிம்பிளான சான்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு கடிதத்தில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராவது ஆண்டு அவங்க தேவனுடைய பாதத்துக்கு போய் சேர்ந்தாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் ஏமி கார்மைக்கேல் அம்மையாருடைய வாழ்க்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் அது ஒரு மிகப்பெரிய சவாலாக தூண்டுதலாகவே இருக்குது. நடமாடிட்டு இருக்கும்போது செய்த ஊழியத்தை பார்க்கலாம், அவங்க மரித்து போவதற்கு முன்பாக இருபது ஆண்டுகள் அவங்க படுத்த படுக்கையில் இருந்து செய்த ஊழியம், அதாவது புத்தகங்கள் எழுதினாங்க இல்லையா, அந்த புத்தகங்கள் உலகம் முழுவதும் பல பேரை அது வந்து தொட்டு கொண்டு இருக்கிறது. இந்த நாட்களிலும் நாம் என்ன செய்ய போகிறோம் தேவனுக்காக? தேவன் தம்முடைய ஒரே பேரான ந குமாரனை நமக்காக கொடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார் இல்லையா? இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தாங்க. அப்போஸ்தலர்களும் அவங்களுடைய ஜீவனையே இந்த தேசத்துக்காக தேவனுக்கு இரத்த சாட்சியாக அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கே உங்களை நீங்கள் தேவன் தேவனுக்கு அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையினால் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.